மாதங்களில் மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம் மார்கழி மாதம். என்ன காரணம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வீடியோ உள்ள எல்லா நாளுமா நம்ம கடவுளை நினைக்கிறோம்? இல்லை இல்லை. அப்படி என்றால் ஏன் மார்கழி மாதம் அதிகமா கடவுளை நாம வணங்குறோம்? அப்படி என்ன சிறப்பு? மார்கழி மாதம் தனுர் மாதம். சூரியன் தெற்கு நோக்கி பயணித்த காலம் மார்கழியின் கடைசியாகும். கடவுளை வழிபடவே தேவர் மாதமென மார்கழி அழைக்கப்படுகிறது. எல்லா ஆலயங்களிலும் மார்கழியில் சூரிய உதயம் முன்பே வழிபாடு நிகழ்த்தப்படும். சிவனுக்கு திருவெம்பாவை, திருப்பள்ளியெழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடுவர். மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆனி வரையுள்ள காலம் பகல் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு ஆகும். தேவர்களான இறைவனை விடியற்காலை எழுப்பி விடவே பாடல்கள் பாடப்படுகிறது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையுள்ள 2 மணி நேரமாகும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கடவுள் நினைவு நன்மை என்கிறார்கள் முன்னோர்கள். இம்மாதம் முழுக்க ஆண்டாள் விரதமிருந்து இறைவனை திருமணம் செய்ததாகவும் கூறுவர். மார்கழி கோலம். வண்ண வண்ண கோலங்கள், வாசல் நிறைக்கும் வண்ண நிறங்கள் என்றாலே மார்கழி பிறந்துடுச்சு. அக்காலத்தில் அரிசி மாவால்தான் வீட்டின் முற்றத்தில் பலவகை கோலம் போடுவார்கள். கோலங்கள் தீய சக்திகளை வீட்டினுள் வருவதை தடுக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. யாராவது வீட்டை விட்டு அதிகாலையில் வெளியில் செல்வதாய் இருந்தால் அவர்கள் செல்வதற்கு முன் வாசல் தெளித்து கோலம் போடு, அவர்கள் சென்றபின் தெளிக்காதே என்றெல்லாம் கூறுவார்கள் பெரியவர்கள். மன ஒருமைப்பாடு இருந்தால்தான் புள்ளிகளை சரியாக இணைத்து கோலம் போட முடியும். நம் மனதை பிரதிபலிப்பதுதான் கோலம். பச்சரிசியல் கோலம் போடுவதால் உணவு தானம் அளிக்கப்படுகிறது மார்கழி மாதத்தில். எறும்பு போன்ற பல உயிரினங்களுக்கு சூரியக்கதிர் பரவுவதற்கு முன்னதாக வாசல் தெளித்து கோலமிடும்போது மார்கழி மாத தட்பவெப்ப நிலைக்கு உடல் ஒத்துப்போகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் விளக்கு வைப்பதால் அதிலிருந்து வெளியேறும் வெப்பம் வீட்டை கதகதப்பாக வைக்க உதவும். சீதோஷண நிலையும் சமனடையும். மார்கழி பனியில் மண்ணும் குளிரும், தைப்பனியில் தரையும் குளிரும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். எனவே வாசலில் கோலமிட்டு சாணத்தில் பூசணிப்பூவை வைப்பதன் மூலம் பனியால் ஏற்படும் நோய்களில் இருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். வாசலில் வைக்கப்படும் பூசணிப்பூ காற்றில் கரைந்து நல்ல கிருமி நாசினியாக செயல்படுகிறது. ஒரே ஒரு வாசல் கோலத்தில் எத்தனை நன்மைகள் பார்த்தீர்களா? முன்னோர்கள் செய்த அத்தனை செயல்களிலுமே ஏதோ ஒரு மருத்துவ குணம் ஒளிந்திருக்க தான் செய்கிறது. காரணமாகவே நம் முன்னோர்கள் ஒவ்வொன்றையும் செய்துள்ளார்கள் என்பது இப்போது தான் நமக்கு தெரிய வருகிறது. இதன் காரணமாகவே சொன்னார்கள் மூத்தோர் சொல் கேளு என்று. மார்கழி மாதமும் மாவு கோலமும் எவ்வளவு சிறப்பு என இப்போது தெரிகிறதா? மார்கழி பற்றி ஏதேனும் வேறு ஏதேனும் செய்தி உங்களுக்கு தெரியுமா?
கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மேலும் நல்ல தகவல்களோடு உங்கள் அனைவரோடும் கைகோர்க்கிறோம் அடுத்த வீடியோவில். அதுவரைக்கும் உங்கள் அனைவருக்கும் நம்பிக்கையோடும் உங்கள் ஆதரவோடு நன்றி கலந்த வணக்கங்கள்.